நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். அம்மா என்ற ஒரு உயிர் இருக்கும் வரைதான் அனைவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருக்கும். அம்மா என்ற அந்த ஒரு அன்பு ஜீவனை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாமுமே பாதி இழந்தோம் அப்படின்ற நிலை தான் எல்லாருக்குமே இருக்குது. நடுத்தர குடும்ப பெண்களுக்கு கல்யாணத்தின் போது போட்ட நகைகளை மீண்டும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா மீதி நாள் ஃபுல்லாக அந்த நகைகள் வந்து அடகு கடையில் தான் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒவ்வொரு உறவுகளின் நெருக்கமும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் அடிப்படையிலே அமையுது. ஏன்னா பணம் பத்தும் செய்யும். நம்ம நல்ல பெயர் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நிறைய நடிக்க வேண்டியிருக்கு. ஆனால் கெட்ட பெயர் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரிஜினலாக இருந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளை தேடி வந்துடும். கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரமாக ஒருத்தரை விட்டாலும் சரி, அல்லது சுதந்திரம் இல்லாத ஒரு கட்டுப்பாடு இருந்தாலும் ரெண்டுமே பேர் ஆபத்தானது. குறிப்பாக இன்றைய தலைமுறையினை சொல்லலாம் அதற்கு எடுத்துக்காட்டாக. நம்ம கூட பழகக்கூடிய முகங்கள் பல வகையான முகங்கள். கடமைக்காக சில முகங்கள் இருப்பாங்க, தேவைக்காக சில முகங்கள் இருப்பாங்க, காரியத்திற்காக சில முகங்கள் இருப்பாங்க, ஒட்டு உறிஞ்சியாக சில முகங்கள் இருப்பாங்க. ஸோ இவர்களோடு தான் நம்ம வாழ வேண்டிய சூழல் இன்றைய காலகட்டங்களில் இருக்குது அப்படின்றத எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். பகை, பொறாமை, கோபம் இவையெல்லாம் நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் வட்டியும் முதலுமா அதை மீண்டும் நம்மக்கிட்டே தான் இன்று இல்லை அப்படின்னாலே என்றாவது ஒரு நாள் கட்டாயம் வந்து சேரும். முடிந்த ஒரு விஷயத்தாகட்டும் அல்லது நடந்து முடிந்த ஒரு விஷயத்தாகட்டும் எப்போதும் நம்ம நினைவில் வைக்கவே கூடாது. அப்படி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அமைதி அப்படின்ற அது பக்கத்தில் நம்மளால் நெருங்கக்கூட முடியாது. ஒருவரை நம்ப வைத்து கழுத்தறுப்பதற்கும் அல்லது காயப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் பயன்படுத்தக்கூடிய எளிதான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு, காதல், நட்பு. இதை மூன்று தான் நிறைய நபர்கள் பயன்படுத்துகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேர்மையாக இருப்போம், அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாமல் இருப்போம், நல்லதை நினைப்போம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்ததாக myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று myv3ads நிறுவனத்தினுடைய 71 டைரக்டர்களுக்கு உண்டான ஆர்கியூமெண்ட் கோர்ட்டில் போயிருக்கு. ஸோ நிறைய நபர்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய நபர்கள் வந்து யூடியூப்லேயே வீடியோ போட்டிருக்காங்க அங்கே நடந்த ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சார்ந்து சிம்பிளாக நம்ம பேசலை, ஏன்னா ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் நீதிபதி அவர்களே வந்து நிறுவனத்துக்கு வாதாடுவது போல் சில வாதங்களை முன் வச்சுருந்தார். நிறைய நபர்களும் பார்த்திங்கன்னா இது வந்து பட்ஸ் ஆக்டில் வருது, பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து மாத்திரை மட்டுமே கொடுக்குறாங்க, டூர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு டூர் கூட்டிகிட்டு போகல, அதன் அடிப்படையில் வந்து பட்ஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான சில கோரிக்கைகள் அங்கே முன்வைக்கப்பட்டது. ஸோ நீதிபதி அவர்கள் வந்து இது எப்படி பட்ஸ் ஆக்டுக்குள்ளார வரும், அவங்க பணம் வாங்கினாங்க, அதுக்குண்டான பொருளை கொடுத்துட்டாங்க. ஸோ எங்கேயும் ஏமாத்தின மாதிரி தெரியல. அதே போல் அவங்க ஏதாச்சும் டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இவ்வளோ பணம் கொடுங்க, நாங்கள் இவ்வளோ நாள் கழித்து இவ்வளோ வட்டியோடு உங்களுக்கு திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னு ஏதாச்சும் அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்களா? அப்படியெல்லாம் எதுவும் கொடுக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகளை அங்கே முன் வச்சுருக்கிறாங்க. ஸோ அங்கே நிறைய ஆர்கியூமெண்ட் போச்சு. ஸோ நீதிபதி அவர்களே வந்து நிறுவனத்து மேலே ஒரு பாசிட்டிவான விவாதங்களை முன் வச்சுருக்காரு. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரியான விவாதங்களை வந்து myv3ads உறுப்பினர்கள் எம்டி அவர்கள் வச்சுருப்பாங்க, அல்லது myv3adsல் இருக்கக்கூடிய டைரக்டர்கள் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து பட்ஸ் ஆக்டில் இதை கொண்டு வரல, நாங்கள் இந்த முறை பிரகாரம் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரியான நபர்கள் தான் சொல்லியிருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முதன் முறையாக அந்த ஆர்கியூமெண்ட்டில் நீதிபதி அவர்களே இது எப்படி ஒரு பிரமிட் ஸ்கீமில் வரும், பட்ஸ் ஆக்டில் வரும் அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகளை முன் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆர்கியூமெண்ட்டு முடிஞ்சது. அடுத்தது அடுத்த வாரம் வந்து நெக்ஸ்ட் இயரிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த இயரிங்கில் கண்டிப்பாக நமக்கு உண்டான ஏதாச்சும் தகவல் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கிடைச்சதுன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஒரு முன்ஜாமீன் வாங்குவதற்கு எத்தனை வகையான ஆர்கியூமெண்ட் போக வேண்டியது இருக்குது அப்படின்றத நம்ம இந்த மாதிரியான வழக்குகள்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு கம்பெனியோட வழக்கிலும் இவ்வளோ நாள் ஒரு வருஷமாக ஒரு கேஸ் நடந்து அதனுடைய ஆர்கியூமெண்ட்டு நம்மளுக்கு இப்படி பப்ளிக்காக தெரிஞ்சு அந்த கம்பெனி மேலே இன்னமும் உறுப்பினர்கள் அதிக நம்பிக்கையோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை myv3ads மட்டுமே அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த நிறுவனம் சீக்கிரமாக மீண்டு வரணும். அதற்கு இறைவனோட துணையும் தேவை, நீதித்துறையினுடைய துணையும் தேவை. இனி வரும் காலங்களில் நிறுவனத்தை myv3ads நிறுவனம் நடத்தும் பொழுது அரசனுடைய வழிகாட்டுதல்களோடு நடத்தினாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது, நம்ம ஒரு பர்ச்சேஸ் கொடுக்குறோம், அதன் மூலிமா அவங்க பொருள் வாங்குறாங்க, நம்ம அவங்களுக்கு மாதம் மாதம் இன்கம் கொடுக்குறோம், பெருசாக எதுவும் இஷ்யூ வராது அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதில் நிறைய இஷ்யூலாம் வந்துருச்சு, அவங்களும் நிறைய இன்னல்கள்லாம் சந்திச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமே எந்த இன்னல்களும் வராத மாதிரி நிறுவனத்தை நடத்தினா நல்லாயிருக்கு அப்படின்றது நிறைய உறுப்பினர்களுடைய கேள்வி, நம்பிக்கை, எதிர்பார்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பொங்கலுக்கு முன்னாடி நிறுவனம் ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய நபர்களுடைய எதிர்பார்ப்பு, அல்லது இந்த ஜனவரி 31க்குள்ளே ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ எதுவாக இருந்தாலும் myv3ads நிறுவனம் கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதன் அடிப்படையில் தான் தொடங்குவாங்க. அது எப்போ அப்படின்றது கண்டிப்பாக யாருக்கும் தெரியாது. அது நிறுவனத்தினுடைய கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அடுத்த வாரம் நடக்கக்கூடிய அந்த ஹியரிங்கில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்பிக்கையுடன் காத்திருப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.